Praise the Lord. யாரோ உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டு அதை செய்யாமல் விட்டுட்டாங்களா? கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்க தவறிட்டாங்களா? அல்லது யாரோ ஒருத்தவங்களால நீங்கள் ஏமாற்றப்பட்டு அப்படியே மனக்கசப்பில் கஷ்டத்தில் இருக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. பாருங்க, ஒரு முறை ஒரு பிரதர் என்னை மீட்டிங்க்கு புக் பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக நான் கட்டாயமாக வந்தே ஆகணும் அவங்க சூழ்நிலையில். அப்போது அவங்க ஒரு ப்ராமிஸ் பண்ணுறாங்க, பாஸ்டர் உங்களுடைய சாங் செலவை நானே எடுத்துக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நான் வர்றதுக்காக. ஸோ நானும் போயிட்டேன், எல்லாம் முடிஞ்சு வந்துட்டோம். அப்போது அந்த பிரதர் சொன்ன அந்த ப்ராமிஸை அவங்க நிறைவேற்றவே இல்லை. நானும் ஒர்க்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அந்த மணிக்காக. அவங்க இன்றைக்கி தரேன், நாளைக்கு தரேன், செவ்வாய்க்கிழமை தரேன், அப்படியே மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. நான் அதே சிந்தனையில் இருக்கிறேன். என்னால் அடுத்த வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அப்போ கடைசியாக எனக்கு தெரிய வந்துச்சு இவங்க தரமாட்டாங்கன்னு சொல்லி. இப்போ ரொம்ப நொந்து போய் ரொம்ப கசப்பில் இருக்கிறேன். ஏன்னா இப்படி பண்ணிட்டாங்களே இவங்கன்னு சொல்லி. பாருங்கள், ரொம்ப தேவை, ரொம்ப நெருக்கமான சூழ்நிலை. இப்போ நான் ரெகுலராக பைபிள் படிச்சுட்டு இருக்கேன். அப்போது ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தை நான் படிச்சுட்டு இருக்கிறேன், ஆபிரகாமுடைய அந்த சத்தியங்களை. அப்போ ஆண்டவர் ஒரு வார்த்தை எனக்கு காட்டுறாரு பாருங்களேன். இருபத்தி ரெண்டு பதினான்காம் வசனம், ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவாயீரே என்று பெயரிட்டான், அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். பாருங்க, இந்த யெகோவாயீரே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் அந்த ஒரு வசனத்தின் மூலமா ஆண்டவர் என்ன கூட இடைப்பட்டாருங்க. எனக்கு தைரியத்தை கொடுத்தாரு. தம்பி, மனுஷன் உனக்கு தந்தாலும் தரலனாலும் நான் உனக்கு வேண்டிய எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளும், பயப்படாதுன்னு இந்த ஒரு வேர்டு என்னை அப்படியே கீழே இருந்து என்னை அப்படியே மேலே தூக்கிருச்சு. ஆண்டவரை நம்பி செயல்பட்டேன். ஆண்டவர் அந்த தேவையை அருமையாக சந்தித்தார். பாருங்க, யெகோவா ஈரே அந்த தேவையை மாத்திரம் சந்திக்கல, யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீரே என்ற ஒரு புது சாங்கையும் ஆண்டவர் கொடுத்தாருங்க. அப்போ இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சிட்டேன்னா, நம்ம எந்த சூழ்நிலை வந்தாலும் எப்பேற்பட்ட தேவையாக இருந்தாலும் கர்த்தர் அதை எனக்கு சந்திப்பார். அதனால நீங்க பயப்படாதீங்க, நீங்க கலங்கி போயிருக்காதீங்க. உங்களுக்கான தேவையை நிச்சயமா ஆண்டவர் சந்திப்பார். அங்கே ஆபிரகாம் தன்னுடைய மகன் ஈசாக்கை பலி செலுத்துறதுக்கு அந்த மோரியா மலையில போறார். கத்தி எடுத்து ஓங்கி வெட்ட போறாரு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மேல உன் கையை போடாத, அவனுக்கு ஒன்றும் செய்யாத, கண்களை ஏறெடுத்து பார், முட்புதரில் உனக்கான ஒரு ஆட்டுக்கடாவை நான் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வச்சேன், அதை கொண்டு வந்து நீ பலி செலுத்துன்னு சொல்லி ஆண்டவர் சொன்ன உடனேயே ஈசாக்குக்கு பதிலாக கர்த்தர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணின அந்த ஆட்டுக்கடாவை பலி செலுத்தினான். அதுக்கு பிறகுதான் ஆண்டவர் ஆபிரகாமை வானத்து நட்சத்திரத்தை போல கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார். அதனால நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்குரிய எல்லாவற்றையும் ஆண்டவர் ஏற்கனவே ஆயத்தம் செய்து விட்டார். நம்முடைய வேலை அவரை நெருங்கி ஜெபம் பண்ணி ஆராதித்து அவரை தேடி நமக்கானதை பெற்றுக்கொள்ள வேண்டும். யெகோவா யீரே எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். God bless you all.